வணக்கம். இவர் நிஜ வாழ்க்கையில் நடிக்க தெரியாத மாபெரும் நடிகன். இவர் ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்து படித்து மதுரை உலா வந்த இந்த பாமர மனிதன் பின்னாளில் சினிமா துறைக்கு வந்த பின் சின்ன சின்ன வேடங்கள் ஏற்று பிறகு அசைக்க முடியாத மற்றும் தவிர்க்க முடியாத ஆளுமையாகிவிட்டார். தன்னை நாடி வருவர்களுக்கு உதவுவதில் கொடை வள்ளல். இவரது சினிமா கம்பெனியில் நாள் முழுவதும் அடுப்பு எரிந்து கொண்டே இருக்கும். புதிதாக சினிமா சான்ஸ் கேட்டு வருபவர்களும் பணம் இல்லாத நேரத்தில் மதிய வேளையில் இவரது கம்பெனிக்கு சாப்பிட்டு வருவார்கள். இன்றிருக்கும் பெரிய பெரிய இயக்குநர்களும் நடிகர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த உதவியை இன்றளவும். இவர் சினிமா கம்பெனி ஒரு அன்னதான கூடம். சினிமா துறையில் இவரால் வளர்ந்தவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, ஏராளம். தன்னிடம் இல்லை என்று வந்தவருக்கு அள்ளி கொடுத்த மாபெரும் மனிதன் இவர். ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்து ஒரு சினிமா துறையையே திரும்பி பார்க்க வைத்த மாபெரும் கலைஞன் இவன். தான் சார்ந்த நடிகர் சங்கத்திற்கு இடைஞ்சல் வந்தபோது ஒரு தலைவனாக பொறுப்பேற்று அனைவரையும் ஒருங்கிணைத்து வெளிநாட்டிற்கு அழைத்து சென்று ஒரு புரோகிராம் செய்து கொடுத்தார். அன்று முதல் மாபெரும் வளர்ச்சி பெற்றது நடிகர் சங்கமும். ஒரு தலைவனாக அதுவரை யாரும் செய்யாததை செய்து காட்டினார் captain என்ற தலைவன். ஒரு தலைவனுக்கு முன் உதாரணமாக விளங்கினார் captain. திரைத்துறையை ஆட்சி செய்த தலைவன் மக்களுக்காக அரசியலில் இறங்கினார். சினிமா மட்டுமே நடிக்க தெரிந்த கேப்டனுக்கு அரசியலில் ஏனோ நடிக்க தெரியவில்லை. நிஜ வாழ்க்கையில் நடிக்க தெரியாத ஒரு நடிகன். வெளிப்படையாக பேசியவரை அவரது கோபத்தை அவருக்கு எதிராகவே திருப்பி நகையாடியது இந்த உலகம். யாருக்கு அரசியலுக்கு வந்தோமோ அதில் எந்தவித சமரசமும் செய்து கொள்ளவில்லை இந்த தலைவன். இவர் சினிமா போல் அரசியலை நடத்தியிருந்தால் இவர் போயிருந்திருக்க வேண்டிய இடம் வேறு, தூரம் வேறு. ஏனோ அரசியலில் மட்டும் நடிக்க தெரியவில்லை இந்த மாபெரும் நடிகனுக்கு. இந்த மாபெரும் தலைவனுக்கு, கலைஞனுக்கு கடவுள் இந்த மாதிரி பிரிவுபச்சாரம் நடத்திருக்க கூடாது. ஏனோ மனம் ஏற்கவில்லை. சென்று வாருங்கள் captain. மீண்டும்.